ஒரு முறை துபாய் அரசரின் மகளின் பிறந்த நாளுக்காக ஒரு பெரிய பார்ட்டி நடத்தப்பட்டது. அந்த பார்ட்டிக்கு பல அரேபிய செக்குகள் வந்திருந்தார்கள். அவர்கள் அனைவரும் அந்த அரசரின் மகளுக்கு விலையுயர்ந்த பரிசுகளை அளித்தார்கள். தனியார் ஜெட், லக்ஸுரி கார்கள், ஹெலிகாப்டர் போன்றவை. அந்த நேரத்தில் துபாய் அரசரின் கண்கள் அனந்த் அம்பானி மீது விழுந்தது. அவர் அமைதியாக ஒரு மூலையில் அமர்ந்திருந்தார். அதைக் கண்டு அரசர் கேட்டார், நான் அறிவேன், நீ எந்த பரிசையும் கொண்டு வரவில்லை, அதனால்தான் இப்படி அமைதியாக இருக்கிறாய். அதற்கு அனந்த் அம்பானி மெதுவாக சிரித்துக்கொண்டு சொன்னார், அப்படி இல்லை சார், நான் பரிசு கொண்டு வந்திருக்கிறேன். அரசர் ஆச்சரியப்பட்டு கேட்டார், அப்படியென்றால் எங்கே உன் பரிசு? அனந்த அம்பானி தன் கையிலிருந்த ஒரு சிறிய பெட்டியை எடுத்துக் கொடுத்தார். அதில் ஒரு வாட்ச் இருந்தது. அதை பார்த்த அரசர் சற்று கோபமாகச் சொன்னார், இங்குள்ள அனைவரும் கோடிக்கணக்கான பரிசுகள் தருகிறார்கள், நீ இப்படி ஒரு மலிவான பரிசு தருகிறாய். அதற்கு அனந்த் அமைதியாக சிரித்துக் கொண்டு சொன்னார், சில பரிசுகள் பணத்தால் அல்ல சார், இதயத்திலிருந்து கொடுக்கப்படுவன. அந்த வார்த்தைகளை கேட்ட துபாய் அரசர் அமைதியாக அங்கிருந்து சென்றார். சில நாட்கள் கழித்து அவர் அனந்த் அம்பானியை அழைத்து கூறினார், உன் அந்த வார்த்தைகள் எனது மனதை தொட்டுவிட்டது. உண்மையில் வாழ்க்கையில் எல்லாமே பணம் அல்ல என்பதை இப்போது புரிந்து கொண்டேன்.